ஓமெனும் பிரணவ மந்திர கந்தனே என் முருகனே, யாவும் நீ என யாக்கை உனக்கென நாளும் காத்திடும் குமரனே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதத்தோட சுக்கிரவார வளர்பிறை சஷ்டி திதி. எப்படியாவது இந்த ஐந்து பொருள்ல ஒரு பொருள் வாங்கி வீட்டில வைத்தால் போதும், முருகனுடைய அருளால் வருமானம் பெருகும், வாழ்க்கை தரம் உயரும். நம்முடைய வாழ்க்கையில என்ன குறை கஷ்டம் இருந்தாலும் அது தீரணும் அப்படின்னா முருகப்பெருமான நாம வழிபாடு செய்தால் போதும். மனதார முருகனை நினைத்து அவருடைய திருநாமங்களை உச்சரித்தாலே ஓடோடி வந்து முருகன் நமக்கு அருள் புரிவார். தன்னுடைய பக்தர்களை காக்க மயில் மீது விரைந்து வரக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை சஷ்டி திதியில விரதமிருந்து வழிபடுவதனால எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படின்றது வந்து ஐதீகம். கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி வாழ்க்கையில வளர்ச்சியை தரக்கூடியது. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் சஷ்டி திதி. அதிலும் முருக வழிபாட்டுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சஷ்டி திதி அதிதீத சிறப்பு பெற்றது. மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய karthigai nakshatra அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கக்கூடிய பலனை தரக்கூடியது இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதத்துல கிருத்திகை சஷ்டி செவ்வாய்க்கிழமை மட்டுமின்றி எந்த நாளில நாம முருகனை நினைத்து வழிபாடு செய்தாலும் karthigai viratham இருந்த பலன் நமக்கு வந்து கிடைச்சிடும். முருகப்பெருமானை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்தும் விதமா உருவானதுதான் கிருத்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாதமும். இதனாலதான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி மிகவும் சிறப்புடையதா சொல்லப்படுது. இந்த வருடம் கார்த்திகை மாதத்தோட வளர்பிறை சஷ்டி டிசம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு கூடிய சுக்கிரவார சஷ்டியா வருது. டிசம்பர் ஆறாம் தேதி காலை பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு தான் சஷ்டி திதி வந்து துவங்குது. அதனால சஷ்டியில முருக வழிபாடு செய்யறவங்க காலை பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா உங்களுடைய வழிபாட்டை வந்து செய்யணும். இல்லைன்னா மாலை ஐந்து மணிக்கு பிறகு செய்வது சிறப்பு. டிசம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சஷ்டி திதி இருக்கிறதுனால இந்த நேரங்கள்ல முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பா வந்து சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அப்படின்றதுனால இந்த நாளில முருகப்பெருமானை வழிபாடு செய்தா நம்முடைய வாழ்க்கை வளமாகும். முருகப்பெருமானுடைய அருளும் மகாலட்சுமி தாயார் மற்றும் சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு ஒரு சேர வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரவார சஷ்டியில வழிபாடு செய்யறவங்க காலை பதினோரு மணி இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவ படத்துக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி வழிபாடு வந்து செய்யலாம். செவ்வரளி மாலை அணிவிப்பது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அப்படி செவ்வரளி மாலை கிடைக்காத பட்சத்துல செம்பருத்தி, ரோஜா, சிகப்பு நிற தாமரை மலர்களை வைத்து நாம வழிபாடு வந்து செய்யலாம். அதுவும் கிடைக்கல அப்படின்றப்போ வாசனை மிக்க மலர்கள் சூட்டி வழிபடுவது மிகவுமே வந்து சிறப்பு. முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் பதிகங்களை படிக்கலாம். முருகப்பெருமானுடைய அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுவது வந்து சிறப்பு. வீட்டில் வேல் வைத்திருப்பவங்க இந்த நாள்ல வேலுக்கு அபிஷேகம் செய்தும், அதே மாதிரி முருகப்பெருமானுடைய திருவுருவச் சிலை இருந்தது அப்படின்னா திருவுருவச் சிலைக்கும் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. அதோடு வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த சுக்கிரவார சஷ்டியில குறிப்பிட்ட பொருளை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்யறதுனால முருகப்பெருமானுடைய அருளால நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டியில முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான சந்தனத்தை வாங்கி நம்ம வீட்டில வந்து வைக்கலாம். அதே மாதிரி பன்னீர் வாசம், சந்தன வாசம் வீட்டில் எப்போதுமே இருக்கும்படி செய்யலாம். அதனால பன்னீரும் நம்ம வந்து வாங்கி வைக்கலாம். இந்த நறுமணங்கள் முருகப்பெருமானுக்கு மட்டுமல்லாம மகாலட்சுமி தாயாருக்கும் விருப்பமான ஒண்ணுதான். இந்த நறுமணம் வீசக்கூடிய இடத்துல முருகப்பெருமானும் மகாலட்சுமியும் தானே விரும்பி நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதோடு சேர்த்து சுக்ர பகவானுக்கு உரிய வெள்ளை மொச்சை பயிரை சுக்ரஹோரையில வீட்டுல வாங்கி வைக்கிறதுனால சுக்கிர வசியம் வந்து ஏற்படும். வெள்ளிக்கிழமை சுக்ரஹோரை என்பது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்ரஹோரை, மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை. இந்த குறிப்பிட்ட மூணு நேரங்கள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சுக்ரஹோரை நேரத்துல இந்த பொருட்களை சுக்ர பகவானுக்கு உரிய தானியமான வெள்ளை மொச்சை வாங்கி வீட்டில் வைக்கிறது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. சுக்ரவசியத்தை அது வந்து ஏற்படுத்தும். இதோடு முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான திருநீறு, மயிலிறகு இதையும் நாம வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடு வந்து செய்யலாம். மயிலிறகு அப்படின்றது தெய்வத்தன்மை கொண்டது அப்படின்றதுனால வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அது வந்து விரட்டிடும். இந்த பொருட்களை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு ராகு காலம் யமகண்ட நேரங்களை தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து நீங்க வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடு செய்யறதுனால நன்மைகளும் தெய்வ அருளும் நமக்கு எப்போதுமே வந்து கிடைக்கும். கார்த்திகை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியை குமார சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மற்ற சஷ்டி திதியை காட்டிலும் இந்த சஷ்டி திதிக்கு மகத்துவமும் சக்தியும் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மற்ற மாதத்துல வரக்கூடிய சஷ்டி வழிபாட்டை தவற விட்டவங்க கூட இந்த நாள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி வழிபாட்டை வந்து தவற விடாதீங்க. இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி செல்வம், பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டம், கணவரால் ஏற்படக்கூடிய கஷ்டம், தொழில பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு முருகப்பெருமானை நினைத்து முருகனின் அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி நீங்க முருகப்பெருமானை வந்து கூப்பிட்டாலே வந்து போதும், உங்களுடைய சகலவிதமான கஷ்டங்களையும் தோஷங்களையும் தீர்த்து வைக்க அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல ஓடி வந்து விடுவார். இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டிய முருகப்பெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, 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 குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நான் ஆறு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் குறைந்தபட்சம் ஆறு முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் இந்த மந்திரத்தை இன்றைய தினம் நாம உச்சரித்தாலே வந்து போதும். கலியுகத்தோட கண்கண்ட தெய்வமா இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நிச்சயமா ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். பொதுவா இந்த கலியுகத்துல கடவுளால நேர்ல வர முடியாது. ஆனா ஏதாவது ஒரு மனித ரூபத்துல வந்து உங்களுக்கு தேவையான உதவியை முருகப்பெருமான் வந்து செய்வார். ஏதோ ஒரு மனித ரூபத்துல நீங்க நிச்சயமா முருகனை வந்து தரிசிக்க முடியும். முருக பக்தர்களுக்கு இதுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமம் நிச்சயமா வந்து புரியும். நீங்க முருக பக்தரா இருந்தா நாளைய தினம் இந்த வழிபாட்டை கடைபிடிக்க வந்து மறக்காதீங்க. அதே சமயம் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்க வாயால ஒரு ஆறு முறையாவது சொல்லிட்டீங்கனாவே வந்து போதும், முருகப்பெருமான் மனமகிழ்ந்து விடுவார். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவார். நிச்சயமா நாளைய தின வழிபாட்டை கடைபிடிக்கிறவங்க வாழ்க்கையில நல்லதே வந்து நடக்கும். அதிசக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாத குமார சஷ்டியை, அதுவும் வளர்பிறை சஷ்டி, நாம கேட்கக்கூடிய அத்தனை வரங்களையும் அள்ளித்தரக்கூடிய திதி தான் இந்த வளர்பிறை திதி. வெள்ளிக்கிழமையோடு வந்திருப்பது இன்னுமே வந்து சிறப்பு. சுக்ர பகவான், மகாலட்சுமி தாயார், முருகப்பெருமான், சிவபெருமான் இப்படி அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த நாளில் அனைவருமே முருகப்பெருமான் நினைத்து வழிபாடு செய்யுங்க. விரதமிருந்து வழிபாடு செய்தாலும் சரி, விரதம் இல்லாமல் நீங்க வழிபாட்டை மட்டும் கடைபிடித்தாலும் சரி, இல்லை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, இருந்த இடத்திலிருந்தே முருகப்பெருமானை நினைத்து நாளைய தினம் முழுவதுமே ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை மனதுக்குள்ள சொல்லிட்டே இருங்க. முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டே இருங்க. ஏதாவது ரூபத்துல நாளைய தினம் முடிகிறதுக்குள்ள கட்டாயமா முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். பொதுவா நாம முருகனை நினைச்சிட்டாவே ஏதாவது ஒரு ரூபத்துல, நீங்க இப்ப டிவி பாக்குறீங்கன்னா திடீர்னு ஒரு வேலா வந்து காட்சி கொடுப்பார். இல்லை அப்படின்னா நீங்க கார்ல போயிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்க உங்க காருக்கு முன்னாடி போகக்கூடிய கார்ல வந்து வேலும் மயிலும் துணைன்னு அந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர்ல வந்து பார்க்கலாம். நிச்சயமா இது வந்து முருகப்பெரு முருகனுடைய பக்தர்கள் இதை வந்து கட்டாயம் வந்து உணர்ந்திருப்பாங்க. நானும் நிறைய டைம் வந்து இதை வந்து உணர்ந்திருக்கேன். அதனாலதான் சொல்றேன், முருகனை மனமுருகி நீங்க வேண்டுதல் வைக்கிறப்போ நீங்க வேண்டிய அனைத்துமே நிறைவேறும். தடங்கல்கள் வந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை முருகப்பெருமான் வந்து தருவார். நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அனைவருக்கும் கார்த்திகை மாத சஷ்டி தின வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.